சாய் ஆதரவற்றோர் நல அறக்கட்டளையின் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம்ங்க. இன்று கரூர் மாவட்டம் கரூர் நகரப்பகுதியில் பார்த்தீங்கன்னா காமராஜபுரம் பகுதியில் அவங்க பேர் வந்து அம்சவல்லி. அவங்களுக்கு ஒரு பையங்க, பேர் சக்திவேலு. அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 35லேருந்து 38 வயசு இருக்குங்க. மூளை வளர்ச்சி ரொம்ப கம்மிங்க. படுத்த படுக்கையாக இருக்காருங்க. அவர் எழுந்திரிச்சு நடந்து 6 வருஷம் ஆகுது. அவர்னால சுத்தமாக நடக்க முடியல, வீட்டில் இருந்துட்டு சாப்பிடவே முடியல, நைட்டெல்லாம் கத்துறாரு, அழுகுறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணாங்க. சரிம்மா நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேரில் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே மிகவும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் தான் அவங்க வாழ்கிறாங்க. அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேங்க, பாருங்கள். ரெண்டாவது அவங்களுக்கு என்ன தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து வீட்டுக்குள்ளேயே படுத்தே இருக்காருங்க. அவர் பாத்ரூமு எந்த ஒரு இது போகிறதுனாலும் வீட்டுக்குள்ளேயே போயிடுறாரு. அதை அந்த அவங்க அம்மா தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு ஆள் வந்து கூடவே இருந்து நாங்கள் இருக்கும்போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 தடவை அம்மா அம்மான்னு சொல்லிட்டாருங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு மாதிரிங்க அவர். அவரால் சுத்தமாக முடியலைங்க. அவரோட மூளை வளர்ச்சி பார்த்திங்கன்னா 6 வயசு தான் அவருக்கு அந்த புரிதல் தன்மை இருக்கும். வயசு ஆனால் 35லேருந்து 38 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. எதாக இருந்தாலும் அந்த அம்மா தான் அவங்களுக்கு செய்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு மூட்டு வலிங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா 65 வயசுக்கு பக்கம் இருக்குங்க. அவங்க வேலைக்கு டெக்ஸ்டைல்ஸ் வேலைக்கு போகிறது, மாடிப்படியில் ஏறி வேலைக்கு போக முடியல, என்னால் சுத்தமாக பார்க்க முடியல, எனக்கும் சுகர் இருக்குது, நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன், அதுவும் கேட்க மாட்டேங்குது, எனக்கும் செலவாகுது, அதை வச்சுட்டு நான் என் பையனுக்கு போகிறேன். அவருக்கு வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகள் மூலமாக பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா மாதம் அவருக்கு பணம் வருதுங்க. கவர்மெண்ட் மூலமாக வாங்குறாங்க. அந்த 2000 ரூபா வச்சு தான் வீட்டு வாடகையை கட்டிடுறாங்க. அது இல்லாமல் கரண்ட்டு பில்லு, அவங்க 2 பேர்த்துக்கு உண்டான சாப்பாட்டு செலவு. அவர் பார்த்திங்கன்னா சில டைம் சாப்பிட மாட்டேங்கிறாப்புல. அந்த டைமில் பழங்கள், ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி தரேன். இருந்தாலும் நமக்கு காசு இல்லைன்னா கூட பெற்ற தாய் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க இல்லைங்க. எதையாவது செஞ்சு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய 3/4 பவுன் தாலி தான் இருந்தது தம்பி, அதை விற்றுட்டு நான் கொண்டு போய் டாக்டர்கிட்ட, குடல் டாக்டர்கிட்டலாம் பார்த்தேன். என் பையனுக்கு எப்படியாவது நான் ரெடி பண்ணிடலான்னு பார்த்தேன், ஆனால் என் பையன் மீண்டே வரல அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. அதனால் நம்ம அறக்கட்டளை மூலமாக அவங்களுக்கு ஏதாவது நல்ல உதவி செய்யணும்னு சொல்லிட்டு யோசித்தோங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் அந்த மாதிரி போயிடுறாருங்க. அதனால் ரெடிமேட் பாத்துன்னு இருக்குங்க. ரெடிமேட் பாத், அதாவது பெட்லேயே போகிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறத நம்ம அது ஒன்று வாங்கி தரணுங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு, அதாவது மாதம் மாதம்ங்கிறத மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன பொருள், மல்லிகை ஜாமான், அரிசி ஒரு 15லேருந்து 20 கிலோ ஆகுங்க. அதை மட்டும் நம்ம அறக்கட்டளை மூலமாக செய்யணுங்க. அதனால் நம்ம அறக்கட்டளையின் உறவுகள் எல்லோரும் இணைஞ்சு அவங்களுக்கு நிறைய சேவை செய்யணும்னு நாங்கள் நம்புகிறோங்க. அதனால் நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நம்ம அறக்கட்டளையின் சார்பாக செய்யலாம்.
நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் வாங்க, கூட்டிகிட்டு போகிறோம், நீங்களும் பார்க்கலாம். அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம எல்லோரும் இணைஞ்சு கண்டிப்பாக அவங்களுக்கு செய்யணுங்கிற தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க, வணக்கம்.
என் பெயர் அம்சவல்லி. எனக்கு வந்து ஒரே பையன். மன வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறான், நடக்க முடியாமல் இருக்கிறான். எனக்கு யாரும் இல்லை, ஒருத்தர் இல்லை, ஆதரவு இல்லாமல் இருக்கேன். இந்த பையனை ரொம்ப பார்த்து வீட்டிலேயே இருக்கிறேங்க. வேலைக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன். எனக்கு சொந்த ஊரும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேங்க. இந்த பையனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் கூடவே இருக்கிறேங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால் என் இயன்ற உதவி செய்யுங்க. உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க.